மணமகளே மருமகளே வா வா,
மணமகளே மருமகளே வா வா, உன் மீசத்தால எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குணமகளே வா வா.
உன் கோண காலை எடுத்து வச்சு வா வா.
ஏண்டா மணமகளே மருமகளே வா வா. சரி, அடா அடே அடே கம்முனாட்டியா ஈச காலை எடுத்து வச்சு வா வா.
அதான் சொல்லுவாங்களே போன.
டேய் நல்ல புள்ளடா நீ. வந்தா சூரியனை பார்த்து மனசுல நினைச்சுக்கணும், ஆண்டவா என் குடும்பம் நல்லா இருக்கணும், வலது காலை எடுத்து வச்சு வான்னு சொல்லுவாங்கடா. வீச காலை ஏன்டா எடுத்து வைக்க சொல்ற?
ஐயோ, இந்த காலம் வந்து வா உன் கோணக்காலை எடுத்து வை.
குணம் இருக்கும் குலமகளே வா வா. அப்புறம் டேய் கால் எப்படி இருக்குதுன்னு பாக்குறியா? கந்தால் பாரு, கால் எப்படி இருக்குதுன்னு பாக்குறியா?
பாட்டுல வந்தேன்னா
டேய் போன காலம் நல்ல காலான்னு பாடுறா.
அதனால தங்க.
அப்புறம் போய் நல்லா இருக்குது. நீ தானே சின்ன வயசுல இருந்து வளர்த்தா, உனக்கு தெரியுது இல்ல?
ராகோல போடுது ஆகட்டும். ராகோல போறதுக்குள்ளே வரத்துக்குள்ளையா?
அட பாய், ராகு காலம் வர்றதுக்குள்ளடா. சரி, இவ்வளவு எல்லாம் நடந்து போச்சு.
ஆ ஐயர் காத்திரம் செத்துட்டாரு.
ஏய்
அட பாய்,
எதுக்கு?
அந்த ஆள் 5000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
சரி,
அந்த டீ கடை போனா கேட்குறான், என்ன நடுத்தல பார்த்தா கேட்குறான். இவன் எங்க அப்போ பார்த்தா என்ன அசிங்கம் பார்த்து கேட்குறான்.
அதனால
அதான் இட்லி அந்த மாதிரி வர வெயில ஒரு தர கிணறு எட்டி வச்சு அந்த போய்
சரி.
டேய் அந்த ஐயரை விட்டு அந்த போ பாரு.
வேற இருக்கிறாரு. அது யார் தெரியுமா?
யாரு?
நஷ்டமயிறு. நஷ்டமயிறு,
ஏப்பா நரசிம்ம ஐயரு
அட பாவி, நரசிம்ம ஐயர்.
அதான் நஷ்டமயிறு.
இப்போ கூட்டணும். நரசிம்ம ஐயரா?
யோ நஷ்டமயிறு,
ஏ
ஓ அம்பி, ஏண்டா என்ன சொல்லுடா அம்பி.
நஷ்டமயிறு, வா வா, கருமாத்துக்கு போகணும்.
ஏண்டா எதுவா இருந்தாலும் வலுவா கொடுத்தாதான்டா வருவேன் அம்பி.
ஆ வா, வலுவா வாங்கி வா.
அப்படியா?
ஆ சத்து வா, கல்யாணம் கல்யாணம் வா.
வரேன்டா அம்பி. ஏண்டா அம்பி, என்னவோ ப்ரோக்ராம் சொல்லிட்டு கூப்பிட்டேலோ, என்ன ப்ரோக்ராம் சொல்லு அம்பி.
ஆமா, இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட கல்யாணம் நடக்க போகுது.
கல்யாணமா இவனுக்கு அம்பி?
ஆ ஆமா, தாலி அறுத்து போடணும்.
என்ன பண்ணணும் அதை சொல்லு தெளிவா. தாலி தாலி அறுத்து போடணுமா?
ஐயோ ஐயோ, உங்களுக்கு தெரியும், கை வந்த காலம் தான்.
அது நம்மளுக்கு கை வந்த கிடையாது.
தாலி அறுத்து போகக்கூடாது, தாலி எடுத்து அது வாயில் தவறி வந்து
தாலி எடுத்து கொடுக்கணும். அப்படியா? சரி அம்பி, வந்து உக்காரு.
உக்கார்.
கல்யாணத்துக்கு தேவையான பொருளை கொண்டு வந்துட்டியோ?
எல்லாம் வச்சுட்டோம்.
தாமிர தட்டு எங்க? மாங்கலி எங்க?
தாம்பல் தட்டு இப்பதான் செய்துங்கிறாங்க.
எங்க மாங்கலி எங்க?
ஏண்டா அம்பி?
ஏய் அடா டே டே மூதேவி டே தத்திர முச்ச கம்னாட்டியா என்ன அது அப்படி கொண்டு வந்து கொட்டுறா?
என்னண்ணா? ஐயோ, எங்க ஊர்ல 100 நாள் வேலை செஞ்சிருந்தேன்.
ஏறி வேலை செஞ்சுட்டு
ஏண்டா
நேற்று ஏரிக்கல் மேலே விட்டாங்க வேலை, அது எகிரி எகிரி கொட்டுருந்தேன்.
ஆ ஆ அது மண்ணாது மாலைக்கும் மண்ணுக்கும் தெரியாடா பாவி.
அது ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, அந்த ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, அந்த ஞாபகத்திலே அப்படியே வந்துட்டேன்.
மாலை ஐயர்கிட்ட குடுறா.
அதான் ஐயர் ஐயர்
ஏண்டா நான் திருவண்ணாமலை கோவில பாடசாலை முடிச்சுட்டு வந்திருக்கிறேன், உனக்கு அது தெரியலையோட அம்பி?
திருவண்ணாமலை திருடின்னு வந்தியா?
ஏன் உனக்கு வந்ததே அதிகம் சரியா?
ஆ ஆமாம்.
உக்காரு அம்பி. பிடிக்கா மாலை கொடுக்க சொன்னா என்ன மேல தூக்கி போடுற?
ஐயோ, கொடுத்துட்டா.
யார்கிட்ட கொடுத்த?
ஐயோ, ஐயோ, அது
அவங்க கிட்ட கொடுத்தா என்ன காரணம்?
ஐயோ, இந்தா சாமி.
மாலை நான் போடவா?
ஆஹா, நீ போட்ட கட்டி வச்சு போடு.
நானா
நீ போனா இந்த எடுத்து கொடுக்கணும்.
இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னா நான் கிளம்புறேன் அம்பி. என்ன அம்பி இப்படி பேசுற?
டேய், ரெண்டு பேரும் சண்டையில் வழுக வச்சுட்டீங்களே.
ஐயோ ஐயோ, வாழ்க்கை ஆகி போச்சா?
அடாப்பா, ஏன்னா எப்படா கூடுமா உருப்படுமா?
ஏண்டா நேரமும் சுபிட்சமா இருக்கு, இப்பதான் பண்ணணும்.
சரி. ஆ,
எல்லாரும் போய் செரிச்சிட்டு வந்துட சொல்லு.
என்னடா?
போய் எல்லாம் மீச சரிச்சிட்டு வந்து சொல்லு அம்பி.
மீச மீச சொல்லு. நீனா காரியத்துக்கு போகணும், கல்யாணத்துக்கு வந்துக்கணும்னா?
நீ என்ன சொன்ன?
ஆ, ஐயோ, சுபக்காரியம் சாமி, சுபக்காரியம்.
காரியம் சொல்லி தானே கூப்பிட்டுட்டு வந்த. அப்படி தெளிவா விளக்கமா என்கிட்ட சொல்லலையே.
சரி சரி.
சரி உட்காருடா அம்பி.
விளக்கேத்துறா பாய், விளக்கேத்துறா
டேய், ஏடா அந்த கிருஷ்ணாலயம் கட்டுப்படி உங்களுக்கு கொட்டணும்.
பாய், விளக்கேத்தணும்.
ஆ, வாழ்க்கை ஐயோ, வாழ்க்கை ஏற்றணும்.
எங்க மாமா கொஞ்சம் ரெண்ட மாட்டான்.
பொண்ணு கிட்ட கொடுத்து விளக்கேத்தடானா நீ என் குடும்ப பொண்ணு, குத்து விளக்கேத்த குடும்ப பொண்ணு வந்திருக்கா. என்னடா அம்பி இப்படி பண்ற?
அம்மா, இந்த வாழ்க்கை ஏற்று குடும்பம் குழு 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 குடும்பம்.
நீ பண்றது எனக்கு ஒன்னும் அப்படி தெரியல.
ஏண்டா அம்பி, ஏண்டா அம்பி இவ வழுக்கு ஏத்துறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
ஏய்
என்ன
இவ பத்னியான்னு எனக்கு தெரியலையே அம்பி.
எத்தனையோ அது எத்தனையோ.
டேய்,
அது ஒண்ணா உண்மைதான்டா அம்பி.
ஏய், நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன ஏன் என்ன?
இந்த குடும்பம் விளங்கணுமா வேணாவா? ஏண்டா வேலை கேட்ட சொல்லி நீ சும்மா தானே இருக்கணும்.
ஐயோ, காத்துல ஆயிடுச்சு போகுது.
காத்துல அடிமுக்கிட்டு எந்த பேரும் நீ நின்னா காத்து கூட அடிக்காது.
ஏண்டா இங்க வந்து உட்காருடா.
மாப்பிள்ளை இப்பதான் என்ன கண்ணாடி எடுத்து எடுத்து பார்த்துனா ரெண்டே நிமிஷம் தான்.
இங்க என்ன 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 எப்படி உட்கார சொன்னா எப்படி வந்து உட்காருது? தோட்டக்கல்ல உட்காருடா அம்பி. இப்படி என்ன மாதிரி உட்காருடா,
ஐயோ, எனக்கு சமானமா வைக்க முடியாதுமா, கால் வராது.
ஏங்க
கால் வராது.
அதனால இப்படிதான் உட்காரு.
காலில் ராடு வச்சுக்குது, ராடு.
ஏண்டா வந்து உட்காருடா அம்பி. போயிட்டு பச்சரிசி.
ஐயோ, என்ன கரமுடா டேய்.
ஐயோ அம்பி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நான் திருவண்ணாமலை கோவிலுக்கு
ஐயோ
ஐயோ, அதுக்கு தான் நான் சரியா உட்கார மாட்டோமா?
போயிடுவேன். யோ அம்பி இங்க வா.
மாமாவுக்கு கேஸ் ப்ராப்ளம்.
நானும் போராட்டம்.
என்னையே மொச்ச கொட்டெல்லாம் துண்ணுட்டு வந்து காரியத்துக்கு போகாத, அங்க போட்ட சோறை சாப்பிடாத சொன்ன கேட்டியாடா அம்பி நீ?
ஐயோ, அதை துணுட்டா அந்த பாடு முட்டை வேணா வேணாம்னா 3 முட்டை வச்சுட்டாங்க.
ஐயோ
ஏண்டா அம்பி
டேய் அப்பா டேய் ஐயோ
இந்த காலு சரியா நிற்காது, இப்படி உக்காந்து அப்படி வச்சுக்கிட்டு தான் போவோம்.
காலு நிக்காது நிக்காது. ஏண்டா அம்பி இங்க பா, எனக்கும் நேரம் ஆகுது, நான் இன்னொரு ப்ரோக்ராமுக்கு போகணும்.
இன்னொரு காரியத்துக்கு போகணும்.
நான் சொல்ற மந்திரத்தை அப்படியே சொல்லுவேலோ நீ?
ஆ சொல்லுங்க. ஆ ஆ
சொல்லுவியா? உட்காரடா அம்பி. பச்சரிசி கொண்டு வந்தாலையோ?
ஆ எத்தாந்துக்குண்ணா
எடுத்துட்டு வந்தியா? பூசணிக்காய் எடுத்துட்டு வந்தியோ?
பச்சரிசி ஐரா இப்பதான் நாத்து விட்டுக்கிறாங்களா, அரைப்பார் சேர்த்து
பூசிங்க என்னத்துக்கு?
பூசணிக்கா
விட்டுக்கிறாங்களா?
பூசிங்க என்னத்துக்கு? இவனுக்கு சுத்தி
காரியத்துக்கு அதுதான் அம்பி படிக்கணும்.
டேய் டேய் யாரா புரியாத ஐயர் டேய்
கேட்டாலே
அவத்திக்கிற வாங்கிட்டு வந்துட்டியாலோ?
அழுதிக்கிறியா?
ஆடாப்பா ஐயோ, இந்த காரியத்துக்கு போகணும் சொல்லுது.
டேய் எங்க கூப்பிடணும் அந்த ஐயரா?
ஏண்டாம்பி அதெல்லாம் போகட்டும், மந்திரம் சொல்லலாமா?
சொல்லுமா.
சுக்லாம்பரதரம்
சுக்லாமிரதம் சசி வரணும்,
சசி வரணும், அவங்க அம்மா பின்னாடி வரணும்,
எந்த சச்சிடா கூப்பிடுங்க?
அவங்க அம்மா பின்னாடி வரணும், அவங்க மாமியார் முன்னாடி வரணும், அவங்க சித்தாத்தா சைடுல வரணும்,
அவங்க மாமியா முன்னாடி வரணும், அவங்க சித்தாத்தா சைட்ல வரணும், சக்காலத்தியார் முன்ன பின்ன சேர்ந்து வரணும்.
சக்காத்தார் முன்ன பின்ன சேர்ந்து வரணும், சூத்துல கட்டி வரணும்.
என்ன என்ன அம்பி இப்படி பேசுற? உனக்கு கட்டி வந்ததெல்லாம் யார் இப்படி கேட்டா நீ என்ன பேசிட்டு இருக்க?
எனக்கு வந்துக்குது, அதனால அந்த ஞாபகம் வந்துச்சு.
அப்படியா? சரி, வந்த வெகு நேரம் ஆகிவிட்டது, என்ன பண்ணலாம்?
தாலியார் தாலி தாலியார்.
எங்கடா தாலியா?
தாலி எங்கடா? ஏன்டா அம்பி?
ஐயோ தாலி
தாலி எங்கடா?
ஏ யாரோ
இது சொல்ல மாமா.
தாலி வாங்கிட்டியா?
டேய்
வாங்க, தாலி இப்ப வாங்க மாட்டாங்கடா.
வெடிகால் 4 மணி.
காலையில.
ஏடா டேய் என்ன
ஏன்டா அம்பி என்ன கூட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ண நான் என்னடா அம்பி இப்படி பண்ற?
இவனுக்கு வேற கொஞ்சம் கவனமாக இருக்குது.
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேலோ?
எல்லாம் வாங்கிட்டேன்.
ஏண்டா அம்பி எனக்கு வைக்கிற தட்சணை எங்க?
ஆ மரியாதை கட்டுப்படும். தட்சிணை போசனை கொடுப்போம், மந்திரத்தை மட்டும் சொல்லு.
எவ்வளவு குடிப்பே சொல்லு?
11 ரூபாய்.
11 ரூபாவா? முடியவே முடியாது.
ஏ இரு இரு, எவன் தான் கேட்குறா?
நான் திருவண்ணாமலை கோவிலுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாதான் ஒரு கல்யாணத்துக்கு முகூர்த்தம் முடிக்க முடியும்.
எவன் பொண்டாட்டி தாலி அறுத்து கொடுக்க முடியுங்களா?
உன் பொண்டாட்டி தாலி எடுத்து கொடுடா அம்பி.
எவன் பொண்டாட்டி தாலி அறுத்து கொடுக்க முடியும்?
நீ தான்
ஏண்டா டேய் இது
இல்லை இரு, எவன் பொண்டாட்டி தாலி அறுத்து கொடுக்க சொல்லுவான்.
கல்யாணம் டேய் டேய்
இல்லை என்ன தாலி அறுத்து கொடுக்க என்ன அவன் கேட்கறான்?
ஏண்டா அம்பி கூட்டு வந்ததும் நீ
இதுல கல்யாணமா என்ன இது கர்மாந்திரமா?
பின்ன அப்புறம் அந்த ஆள் கேட்கற அப்படியே
அடா பாவி டேய் ஐயோ டேய்
இதுக்குதான் வேலை பேசாத வரதுல இதுக்குதானே வரது. விடுடா அம்பி, நான் போறேன்டா. என்ன
டேய் கேட்குற பணத்தை கொடுக்கலாம்டா, கேட்குற பணத்தை கொடுக்கலாம்டா.
கேட்கறதுக்கு கொடுத்துருந்தாப்பா.
ஏண்டா அம்பி?